2025 புத்தாண்டு பிறக்க உள்ளது. இத்தனை வருடங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு விடியல் கிடைத்துவிட்டதா என அனைத்து ராசிகளுமே மிகுந்த எதிர்பார்ப்பில் இருக்கிறீர்கள். 2025 புத்தாண்டில் சனி, குரு, ராகு ஆகிய 3 கிரகங்களும் பெயர்ச்சியாக உள்ளன. இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், எந்த ராசிகளுக்கு பணம் வரவு அதிகரிக்கும் என்ற விரிவான தகவல்களை காணலாம். ரிஷபம். இந்த வருடத்தில் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கப் போகின்றன. இரண்டாவது இடத்தில் குரு பகவான் பெயர்ச்சியாக உள்ளார். குரு பகவான் செல்வ செழிப்புக்கு அதிபதி. அது தனஸ்தானம் என்பதால் தங்கமும் அதிகம் வரப்போகிறது. குரு பகவான் 11வது இடமான லாபஸ்தானத்தில் இருந்து இரண்டாவது இடமான தனஸ்தானத்துக்கு வருவதால் லாபம் அதிகரிக்கும். ஐந்தாம் இடமாக யோகஸ்தானத்தை சனி பகவான் பார்க்க உள்ளார். சனி ஐந்தாவது இடத்தை பார்ப்பது நல்ல பயன்களை தரும். 10வது இடத்தில் ராகு, 11வது இடத்தில் சனி பகவான் இருப்பதால் தொழில் விருத்தி அடையும். தொழிலில் புதிய சாம்ராஜ்யம் படைக்கும் அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். 10ஆம் இடத்தில் உள்ள ராகுவை 9ஆம் பார்வையாக குரு பகவான் பார்வையிட உள்ளார். இது அருமையான பலன்களை கொடுக்கும். மொத்தத்தில் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மறைந்து பணவரவு கொட்டும். மிதுனம். மிதுன ராசிக்கு ராசியிலேயே குரு பகவான் வரவுள்ளார். குரு பகவான் 5, 7 மற்றும் 9ஆம் இடங்களை பார்க்க உள்ளார். 5ஆம் இடமான புத்திரஸ்தானம் யோகத்தையும் மற்றும் 7ஆம் இடமான திருமண யோகத்தையும் பார்க்கிறார். பிரிந்து சென்று கணவன் மனைவி இணைவார்கள். திருமணத்துக்காக காத்திருப்போருக்கு திருமணம் கைகூடும். அடுத்ததாக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். அதனால் அதிர்ஷ்டங்களை கொட்டும். கடகம். கடகராசி இதுவரை அஷ்டம சனியால் நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டிருப்பார்கள். இந்த 2025 வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரும். குரு பகவான் 12வது இடத்துக்கு வந்து சுப விரயங்களை உண்டாக்குவார். பண வரவு அதிகரிப்பதால் இத்தனை நாட்கள் செய்ய நினைத்து காத்திருப்பில் வைத்திருந்த பணிகளை எல்லாம் ஒவ்வொன்றாக செய்து முடிப்பீர்கள். சனி 9வது இடத்துக்கு செல்வதும் நல்ல பலன்களை கொடுக்கும். துலாம். துலாம் ராசிக்கு அஷ்டமத்தில் இருந்த குரு 9வது இடத்துக்கு பெயர்ச்சியாக உள்ளார். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் என்பதால் இது மிகச்சிறப்பான பயன்களை தரும். 5ஆம் இடத்தில் இருக்கும் ராகு, 6ஆம் வீட்டில் உள்ள சனி பகவான் ஆகியவற்றால் புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும், அதிர்ஷ்டங்களும் அதிகரிக்கும். விருச்சகம்.
விருச்சிக ராசிக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். அதியோக பலனால் சொத்துக்கள் சேரும். சுயமாக தொழில் தொடங்க ஆசைப்படுவோருக்கு முயற்சிகள் கைகூடும். சிறப்பான வருடம். சனி பகவான் தனஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்ப்பதால் பணவரவு மற்றும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். கும்பம். கும்பராசிக்கு சனி இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று அமர்கிறார். யோகஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் குரு உள்ளார். தொழில் பல மடங்கு வெற்றியை தரும். மீனம். மீனராசிக்கு சனி பகவான் உங்களின் 3, 7 மற்றும் 10ஆம் இடத்தை பார்க்க உள்ளார். மூன்றாம் இடமான தைரியஸ்தானம், ஏழாம் இடமான வெளிநாட்டு தொடர்பு உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும்.